வணக்கம். நான் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் பேசுகிறேன். மாவட்ட நிர்வாகம் மற்றும் பபாசி இணைந்து நடத்தும் கடலூர் மாவட்டத்தின் மூன்றாவது புத்தக திருவிழா மார்ச் இருபத்தி ரெண்டு முதல் மார்ச் முப்பத்தொன்று வரை கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. இந்த புத்தக திருவிழாவில் நூறுக்கும் மேற்பட்ட புக் ஸ்டால்ஸ், ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள், தினந்தோறும் சிறப்பு பேச்சாளர்களின் சொற்பொழிவுகள், உள்ளூர் படைப்பாளர்களின் சொற்பொழிவுகள், உள்ளூர் நாட்டுப்புற கலைஞர்களின் நிகழ்ச்சிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கான போட்டிகள், பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கான கலை நிகழ்ச்சிகள், பாரம்பரிய உணவு வகைகள், reading room, comics room, planetarium, V R, three D room போன்ற அனைத்து சிறப்பு அம்சங்களும் இந்த புத்தக திருவிழாவில் உள்ளது. நீங்கள் அனைவரும் இந்த புத்தக திருவிழாவிற்கு வந்து, குறிப்பாக மாணவர்கள் புத்தகம் வாசிக்கும் பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை கடலூர் மாவட்டத்தின் மூன்றாவது புத்தக திருவிழாவிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி. வணக்கம்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், கடலூர் நகருக்கு வாருங்கள். காணுங்கள் காணுங்கள் காணுங்கள், புத்தக திருவிழாவை காணுங்கள். மஞ்சக்குப்பம் மைதான வளாகத்தில் மாபெரும் அரங்கத்து நிழலிலே பல வகை நூல்களை காணுங்கள். பரந்த அறிவினை தேடுங்கள், நல்ல நூல்களை வாங்குங்கள், நாளும் வாழ்வினை வெல்லுங்கள். உலகை அறிந்திட படியுங்கள், உன்னத வாழ்வினை பெறுங்கள். வெற்றிகள் குவிந்திட படியுங்கள், பலகலை விஞ்ஞானம் அறியுங்கள், நாளை உலகினை ஆளுங்கள். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், மாணவ மாணவிகளே வாருங்கள், புத்தக திருவிழாவிற்கு வாருங்கள்.
கருத்து மழையில் நனைவிக்க இப்பொழுது உள்ளூர் படைப்பாளிகள் என்ற அடிப்படையிலே நமது மாவட்டத்தைச் சேர்ந்த பண்ருட்டி நகரைச் சார்ந்த ஐயா கவிதை கணேசன் ஐயா உங்கள் முன் பேச இருக்கின்றார்கள். ஐயா அவர்களின் சிறப்புகளை ஒரு அறிமுகமாக நான் தர இருக்கின்றேன். ஐயா அவர்களுக்கு நமது கடலூர் மாவட்ட புத்தக திருவிழா குழுவின் சார்பாக நமது மாவட்ட நூலக முதல்நிலை நூலகர் ஐயா அவர்கள் சிறப்பு செய்ய அன்போடு அழைக்கின்றேன்.
பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கிய இந்த தருணத்திலே உங்களுடைய கர ஓசையை பதிவு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு நல்ல பாராட்டு கிடைத்தால் மூன்று மாதங்கள் உயிர் வாழ்வேன் என்பது ஒரு மிகப்பெரிய அனுபவ மொழி. அந்த வகையிலே மேடையில் நம்மை கருத்து மழையால் நனைவிக்க இருக்கின்ற ஐயா அவர்களுக்கு நாம் சிறப்பு செய்கின்றோம். ஐயா கவிதை கணேசன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அழகான ஒரு சிந்தனை. எப்படி வாழ்கிறீர்கள் என்பதில் கவனமுடன் இருங்கள். ஏனென்றால் பலரும் வாசித்தறியும் கீதையாகவோ குரானாகவோ பைபிளாகவோ அல்லது வேறு ஏதேனும் புனித நூல்கள் ஒன்றாகவோ நீங்கள் இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட புனித நூல்களில் ஒன்றாக நடமாடக்கூடிய மனிதர்களுள் ஐயா அவர்களும் ஒன்று என்பதை இந்த மன்றத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மதிப்புக்குரிய கவிதை கணேசன் ஐயா அவர்களை பற்றி ஒன்று ரெண்டு கருத்துக்கள். திருவதிகை நாடு அப்படிங்கிற தலைப்புல ஐயா இங்க பேச இருக்கிறாங்க. பண்ருட்டி நகரை சேர்ந்தவர். அவர் பெற்ற விருதுகளின் பட்டியலை வாசித்தால் பார்த்தாலே பயமா இருக்கு, வேற லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி நூற்றுக்கணக்கான விருதுகள், ஒன்று ரெண்டு விருதுகளின் பெயர்களை பெருமையோடு இங்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தமிழக அரசினுடைய தமிழ் செம்மல் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விருது பெற்றிருக்கிறார். உங்களுடைய கர ஓசையோடு ஐயா அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழக அரசினுடைய பசுமை முதன்மையாளர் விருது, கிரீன் சாம்பியன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐயா அவர்கள் வாங்கியிருக்கிறாங்க. பாரதி விருது, பாவேந்தர் விருது, சித்தானந்த நன்மணி விருது, கவி அருவி விருது, சன்மார்க்க சமத்துவ கருவி கவி விருது, மரபியல் விதை காப்பாளர் விருது, நம்மாளர் விருதாளர், திருமுறை நெறிச்செல்வர் அப்படின்னு எனக்கு மூச்சு முட்டது ஐயாவுடைய விருது பட்டியலை வாசிச்சா. ஐயா உங்களுடைய வழியில் நாங்களும் பயணிக்க ஆசைப்படுகின்றோம். ஐயா அவர்கள் எந்த துறையில் பணி செஞ்சாங்க அப்படின்னா, மாவட்ட தரக்கட்டுப்பாட்டு அலுவலராக டிஎன்சிஎஸ்சி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் இருந்து பணி நிறைவு பெற்றிருக்கிறாங்க. இப்பொழுது அவர் திருவதிகை நாடு தொல்லியல் தமிழ் வளர்ச்சி கழகம் பண்ருட்டி கிளையினுடைய தலைவராக இருக்கின்றாங்க. குறிப்பாக கூடுதலாக ஒரு தகவல் ஐயாவை பற்றி சொல்லணும். இவருடைய பெயரும் புகைப்படமும் சந்திரனுக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் நாசா விண்வெளி மூலமாக அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மேடையில் சொல்ல நான் ஆசைப்படுகின்றேன். அதே போல ஐயா அவர்கள் அறுநூறு வகையான பாரம்பரிய நெல் வகைகள், பழங்கால பொருட்கள், நாணயங்கள், அஞ்சல் தலைகளை எல்லாம் அமைச்சு உலக அளவில் கண்காட்சி வைத்து மத்திய அரசையும் மாநில அரசையும் கவர்ந்திருக்காரு, நம்மளையெல்லாம் வியக்க வச்சிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். அதே போல ஐயாவுடைய நூல்களின் பட்டியலை சொல்ல வேண்டும் என்றால் வள்ளலார் விருது, நால்வர் பாமாலை, மத்திய அரசுடைய தர கட்டுப்பாட்டு நூல், இயேசுவின் வரலாறு, கலைஞரின் சாதனைகள் நூறு, நம்முடைய முதல்வர் ஐயா கையால் வெளியிடப்பட்ட நூல் கலைஞரின் சாதனைகள் நூறு, ஹைக்கூ கவிதைகள் என்று இந்த நூல்களின் பட்டியலும் நீண்டு கொண்டே போகும். ஐயா அவர்களுடைய வாழ்வில் எல்லாம் வல்ல இறையருளாலும் இயற்கையினருளாலும் நல்ல நீலாயுள் நிறை செல்லும் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் இயற்கையும் இந்த தருணத்திலே பிரார்த்தனை செய்து ஐயா அவர்களை உங்களுடைய கர ஓசையோடு இங்கே பேச அழைக்கின்றேன்.
தமிழ் வாழ்க. சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை மண்டலமோ சான்றோர் உடைத்து. தொண்டை மண்டலம் என்பது நம்முடைய கடலூர் மாவட்டம். பல்வேறு சான்றோர்கள் தோன்றி, நூற்றுக்கணக்கான சான்றோர்கள் தோன்றி, தமிழில் மட்டுமில்லை, வான ஆராய்ச்சியில் இருந்திருக்காங்க, விஞ்ஞானத்தில் உலகளவில் பெயர் பெற்றிருக்கிறார்கள், ஐநா சபையிலே பேசியிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் சான்றோர்கள் நிரம்ப பெற்ற அவையிலே இன்றைக்கு என்னை பேச அழைத்த இந்த விழா குழுவினருக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் முதல்வர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் வாழ்க. தொல்காப்பியரின் தொன்மை தமிழே, வள்ளுவரின் வாய்மை தமிழே, ஔவை பிராட்டியின் அமுதத் தமிழே, இளங்கோவடிகளின் சிலம்பு தமிழே, கம்ப நாட்டாரின் காப்பியத் தமிழே, அப்பர் சுந்தரரின் சைவத் தமிழே, ஞான சம்பந்தரின் ஞானத் தமிழே, ஆழ்வார்களின் வைணவ தமிழே, வள்ளலாரின் வசனத் தமிழே, பாரதியாரின் விடுதலை தமிழே, பாரதிதாசனின் புரட்சி தமிழே, கால்டுவெல்லின் காதல் தமிழே, கலைஞர் பேசிய அடுக்கு தமிழே, கலைஞர் பேசிய அடுக்கு தமிழே, கண்ணதாசனின் கண்ணல் தமிழே, வைரமுத்துவின் கரிசல் தமிழே, நீச்சல்காரனின் வாணி தமிழே, இங்கர்சாலின் இணையத் தமிழே, அண்ணா கண்ணனின் கணினி தமிழே, செம்மொழி மாநாட்டில் என்னை சிறப்பித்தவளே, பேசினால் நீள் ஆயுள் தரும் தமிழே, தாலாட்டிலிருந்து ஒப்பாரை வரை வரும் தமிழே, இசைத்தால் நோய் தீர்க்கும் மந்திர தமிழே, இலக்கண இலக்கியம் இசைந்த தமிழே, மனித குணம் பேசிய முதல் மொழி தமிழே, இணைய தமிழே, இணையத்தில் இசைவாய் இணைகின்ற தமிழே, குமரி கண்டத்தில் உதித்த தமிழே, குவலயம் முழுவதும் பரவிய தமிழே, கற்போர்க்கு இளமை தரும் கன்னி தமிழே, அன்னை போல் அரவணைக்கும் அன்பு தமிழே, ஆற்றல் மிகு சொல்வளம் நிரம்பிய தமிழே, இலக்கணம் பிறந்த இனிமை தமிழே, ஈடில்லா மொழிவளம் மிகுந்த தமிழே, உலகெல்லாம் உன்னத பேசும் தமிழே, ஊக்கமும் ஆக்கமும் உரைக்கும் தமிழே, எல்லையிலா பொருளை எடுத்து எம்பும் தமிழே, ஏற்றமிகு கருத்தான இலக்கிய தமிழே, ஐயமிலா அறிவு தரும் கணினி தமிழே, ஒல்கா புகழ் கொண்ட செம்மொழி தமிழே, ஓதாது உணர்விக்கும் அன்னை தமிழே, இணைய தமிழே, செயற்கை நுண்ணறிவு தமிழே, அவ்வைபோல் அறிவு தரும் அன்னை தமிழே, மனித இனம் பேசிய முதல் மொழி தமிழே, மாசில்லா இயல்லிசை நாடக தமிழே, நின்னை சேர்ந்ததினால் நிகரிலா புகழடைந்தேன், நின்னை சேர்ந்ததினால் நிகரிலா புகழடைந்தேன், உன்னை வணங்குகின்றேன், உண்மையை உரைக்கின்றேன். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. தமிழ் வாழ தகை செய்வோம், தரணியின் மொழியாய் தமிழை மாற்றுவோம். தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் உரைக்கின்றேன், தமிழ் மொழியை உலகின் மொழியாக மாற்றுவோம். என்னுடைய தலைப்பு திருவதிகை நாடு. திருவதிகை நாடு என்பது கெடில நதிக்கும் பெண்ணை நதிக்கும் இடைப்பட்ட இடத்திலே இருக்கின்ற வளம் கொழிக்கும் முப்போகம் விளைகின்ற ஒரு பகுதி. இது அந்த காலத்திலிருந்து மிகுந்த விளைச்சல் காரணமாக செல்வ செழிப்போடு வாழ்ந்த மக்கள் இங்கே வாழ்ந்திருக்கின்றார்கள். வந்தோரை வரவேற்று உணவளித்து உபசரிக்கும் குணமுள்ள வேளாண் தொழில் செய்யும் மக்கள் அதிகமாக உள்ள ஒரு மண். ஒரு காலத்தில் தென்னார்காடு மாவட்டம் என்ற பெயரோடு திகழ்ந்தது. ஒரே மாவட்டத்தில் ஒரு ஆறு உற்பத்தியாகி அதே மாவட்டத்தில் கடலூரில் கலந்த ஒரு அதிசயமான ஆறு, கெடில நதி ஓடிய ஆறு. இது கல்வராயன் மலையிலே உற்பத்தியாகி நம்முடைய கடலூரிலே வந்து கலக்கிறது. இது கலக்கிறது இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் இந்த பாலம் மஞ்சக்குப்பத்தில் இந்த நியூ சினிமாவுக்கு பக்கத்தில் வந்து போகுது. அப்பர் காலத்திலே அது தென்பகுதியிலே கோயிலினுடைய தென்பகுதியாக ஓடி இருக்கிறது. அது போய் கரையேற விட்ட குப்பத்திலே போய் சேர்ந்திருக்கிறது. இடையிலே சுனாமி போல மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரழிவின் காரணமாக திருவந்திபுரத்திலே வந்து அது திருப்பி இன்றைய அளவிலே ஓட்டம் கண்டிருக்கின்றது. இந்த நாடு அந்த காலத்திலே நடுநாடு, கெடில நாடு, திருமுனைப்பாடி நாடு, திருவதிகை நாடு, ஜனநாத நாடு, மகத நாடு, ஜெகநாத நாடு போன்ற பல்வேறு பெயர்களிலே அழைக்கப்பட்டிருக்கிறது. இது சோழ நாட்டிற்கும் காஞ்சிபுரம் அந்த நாட்டு தொண்டை மண்டல நாட்டிற்கும் இடையிலே இருப்பதால இது நடுநாடு என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாளில் திருமுனைப்பாடி நாடு என்று ஏன் அழைத்தார்கள் என்றால் முப்போகம் விளைகின்றது. மா பலா வாழை ஒரே ஊரிலே விளைகின்றது. அந்த மாதிரி ஒரு ஒரு மலை பயிரும் சமவெளி பயிரும் விளையக்கூடிய இடம் நம்முடைய திருவதிகை நாடு. அந்த வகையில் நிறைய முப்போகம் விளைந்ததால் செல்வம் கொழித்து மக்கள் மிக செழிப்பாக வாழ்ந்தார்கள். திருமகள் வாழ்ந்த ஊர் காலாகாலமாக, அதனால திருமுனைப்பாடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த புறத்துல திருவுரை திரிபுரம் எரித்த வீரட்டானேஸ்வரர் கோயில் திருவதிகையில இருக்கு. இந்த திருவதிகையில நூறு தெரு இருந்ததா அப்பர் பாடி இருக்கிறார். ஆனா இப்ப அது பண்ருட்டி என்ற பெயரில மருவி இப்பொழுது பண்ருட்டி ஆகிவிட்டது. திருவதிகை ஒரு சிறு கிராமமாக மாறிவிட்டது. இந்த இடத்திலே சிவன் அசுரர்களை மூன்று அசுரர்களை புன்சிரிப்பால் வதம் செய்தார். மற்ற இடங்கள்லாம் ஆயுதங்களை பயன்படுத்தினாரு. இந்த இடத்துல புன்சிரிப்பால் அந்த மூன்று அசுரர்களை எரித்த திரிபுரம் எரித்த இடம் அட்ட வீரட்டானங்களிலே ஒன்றாக இருக்கின்றது. அங்கே பெரியநாயகி தாயார் வலப்புறமாக இருக்கிறார். எப்பவுமே சிவன் கோயில்கள்ல இடப்புறமாக தான் அம்மை இருப்பாங்க. ஆனா இந்த கோயில்ல வலப்புறமாக இருக்கின்றார். இந்த கோயில் ஒரு தேர் வடிவத்தில் இருக்கு. கர்ப்ப கிரகத்துல மூலவர் மேல ஒரு நாற்சதுர கோயில் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் ஆறாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட கோயில். அப்பர் சுந்தர காலத்திலேயே கோயிலாக இருந்திருக்கிறது. ராஜராஜ சோழன் தன்னுடைய தமக்கை குந்தவை பிராட்டி திருக்கோயிலூரை கட்டி கொடுத்திருந்தார்கள். அவங்கள பார்க்க வரும்போது திருவதிகை நாட்டுக்கு வந்து இந்த கோயிலை பார்த்து அது மனசுல படிஞ்சு போச்சு அவருக்கு. அதனால இதை மாதிரியாக உருக்கொண்டுதான் தஞ்சாவூர் கோயிலை எழுப்பினார். இன்றைக்கு நீங்கள் இந்த திருவதி கோயிலை சென்று பார்த்தீர்கள் என்றால் அப்படியே தஞ்சாவூர் கோயில் மாதிரியே இருக்கும். கற்பகிரகத்து மேல நாற்சதுர வடிவம் உள்ள கோயில், அந்த நிழல் விழாது என்று சொல்வார்கள், அந்த வகையில இருக்கும். இதுல இந்த அற்புதமான திருவதிகையிலே அவர் திருநாவுக்கரசர் அவர்கள் திருவாமூரிலே பிறந்தார்கள். அது பண்ருட்டிலிருந்து பத்து கிலோமீட்டர். அவர் சமண மதத்தை சார்ந்து மருநீக்கியாராக பாடலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்ட கடலூரில் வந்து அரசருக்கு மிக ஆலோசகராக மந்திரியாக இருந்தார். அந்த சமண மதத்தை சேர்ந்து இருக்கும்போது அவருக்கு சூளை நோய் என்ற வயிற்று நோய் வந்தது. அந்த வயிற்று நோயை தீர்ப்பதற்கு எங்கெங்கோ முயற்சி பண்ணார்கள், ஒன்றும் முடியவில்லை. எனவே அவர் தன்னுடைய தமக்கையார் அங்க திருவதியில பணி செய்து கொண்டிருக்கின்ற அம்மா கிட்ட போய் கேட்கிறாரு, அம்மா திலகவதி அம்மா, உன் சொல்ல கேட்கல, நான் சமண மதத்துக்கு வந்துட்டேன், இப்போ எனக்கு சூளை நோய் வந்துடுச்சு, சமண மதத்தில் ராஜ வைத்தியம் பார்க்குறாங்க, எனக்கு தீரலை, ஏதாவது வழி செய், என்னால் தாங்க முடியல, இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்குவேன்னு போய் வேண்டுறாரு. அப்போ அம்மா அங்கே இறைவனை சிவனை வேண்டி திருநீர் எடுத்து கொடுக்கிறார்கள். ஐயா அவர்கள் உண்ட உடனே சூளை நோய் தீர்ந்து விட்டது, சைவ மதத்துக்கு வந்து விட்டார். அப்பர் பாடியது தான் தேவாரம். இந்த மூவர் பாடியதில் அப்பர் பாடியது தான் தேவாரம். அந்த தேவாரத்தை அங்கே கூற்றாயிரவாறு விளக்ககடீர் என்று ஐயா அவர்கள் பாடி மிக சிறப்பு செய்தார்கள். இன்றைக்கு தேவாரத்தில் முதல் பாடல் அந்த இடத்துல பாடப்பட்டது. அதே போல திருநாவலூர் சுந்தரர் பெருமான் இறைவனையே ஏவலாளாக கொண்டவர். மற்றவங்கெல்லாம் இறைவனை வேண்டுவார்கள். இவரு அவரை கூட்டி, அதை போய் செய்யப்பா, எனக்கு ஒரு பொண்டாட்டி ஒன்று கொண்டாப்பா, எனக்கு ஒரு காதலி ஒன்று கொண்டாப்பான்னு கேட்குறாரு. இதெல்லாம் நடந்த நிகழ்வு. அந்த திருநாவலூர் முப்போகம் விளைந்த ஊரு. அந்த அரசர் இவருடைய அழகை பார்த்து குழந்தையில தத்தெடுத்து கொண்டார். அவரை இறைவன் தடுத்தாட்கொண்டு இவருடைய திருமணத்தை நிறுத்தி திருவெண்ணெய்நல்லூரிலே அவருக்கு அருள் பாலிக்கின்றார். அப்புறம் அவர் உணர்ந்து இந்த சிவத்தொண்டு பண்றது தான் வந்தேன்னு சொல்லி அவர் பித்தா பிறை சூடி என்ற பாடலை திருவெண்ணெய்நல்லூரிலே பாடுகின்றார். நமக்கு திருக்கோயிலூர்லேருந்து கடலூர் வரைக்கும் திருமுனைப்பாடி. அந்த வகையில இரண்டு சைவ சமய குறவர்கள தேவாரம் பாடியவர்கள ரெண்டு பேர் பிறந்து வாழ்ந்த ஊர் நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் இருக்கின்றது என்பதை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவதிகை மணவாசகம் கடந்தார், பிறந்த ஊர் திருவதிகை. திருமூலர், திருமந்திரம் எழுதிய திருமூலர் அவர்கள் வந்து வழிபட்ட இடம் திருவதிகை. அருணகிரிநாதர் திருவதிகையில இருக்கிற முருகப்பெருமானை வந்து வழிபட்டார். வள்ளலார் திருவதிகையிலே வந்து இந்த ஒளி சம்பந்தமா அவர் இருக்கிறதுக்கு முற்பட்டு இருக்கும்போது ஒவ்வொரு கோயிலா வந்தார். அப்ப பண்ருட்டியில வந்து திருவதிகையில ஒரு மிகப்பெரிய ஒரு நாலு பேரா வரும் நாலு ப பக்தியில மிக சிறந்த பாடலை இந்த சாமி பேர்ல அருளியிருக்கிறார். வள்ளலாருக்கு பண்ருட்டியில பொம்மைகள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதை மறுத்திருக்கிறார் வாங்கிறதுக்கு. நான் வந்து உருவ வழிபாட்டை விரும்பவில்லை, ஒளி வழிபாடும் பிற உயிர்களை கொல்லாமையும் தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அதை நிராகரித்து விட்டார் என்று இருக்கிறது. இந்த திருமுனைப்பாடி நாடை பற்றி கவிதைகள் இருக்கின்றன அந்த காலத்துல. இன்ன நாவலன் தீவினீர் காஞ்சியின் தென்பால் பொன்னி நல்வளம் பரப்பு நாட்டுத்தரம் பொழிந்து தன்னை எப்பொரும் பெண்டை நீர் பாய்ந்த தழைத்து மன்னி வாழ்வது திருமுனைப்பாடி மாநாடு. அன்ன நாட்டினிலே ஆலால சுந்தரர் உதிப்ப என்னையால் வெண்ணை நாயகர் தடித்து நிதாண்டார். முன்னர் நாவினுக்கு அரசர் முளைத்திந்த கடலின் மன்னி ஏகரை ஏறவிட்டார் புகழ் வளர்த்தார். நாட்டின் மேம்படும் திருமுனைப்பாடி நாடு என்று ஏட்டின் மன்னிய காப்பிய கவிகளே இசைக்கும் என்று நமக்கு பாடல் இருக்கின்றது. அதுபோல நம்முடைய திருக்கோயிலூரை பற்றிய தெய்வமான அதிநீர் பறக்கும் நாடாந்த திருமுனைப்பாடி நன்னாடு பாவரும் தமிழார் பெயர் பெறுவர் பருவர் பாவலர் பாதிநாள் இரவில் மூவரும் நெருக்கி மொழி விளக்கேற்றி முகுந்தனை தொழுந்த நன்னாடு. திருக்கோயிலிருந்து வைணவத்தலம், உலகை அளந்த இடம். தேவரும் மறையும் இன்னமும் காணா செஞ்சடை கடவுளை பாடி யாவரும் மதித்தோர் மூவரில் இருவர் பிறந்த நாடு, சுந்தரரும் அப்புறம் பிறந்த நாடு என்று திருமுனைப்பாடி நாட்டை பற்றி மிக சிறப்பாக பேசுகின்றார்கள். பண்டைய கால வண்ண மணிகள் நம்ம கடலூருக்கு பக்கத்தில் இப்போ ஐயா அவர்கள் முதல்வர் அவர்கள் நமக்கு இங்கே அறிவிச்சிருக்கிறாங்க. புதுச்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மணிக்கொல்லை என்ற கிராமத்திலே நமக்கு அகழ்வாராய்ச்சி செய்ய கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல மருங்கூரிலே அகழ்வாராய்ச்சி நடக்கிறது. அதில் நாங்கள் திருவதிகை நாடு தொல்லியல் தமிழ் வளர்ச்சி கழகமும் அந்த மருங்கூர் அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இப்போ அந்த இடத்துல பண்ருட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற குறும்பன் கோட்டை, அந்த நாளில் மூன்று மிகப்பெரிய சரித்திர போர் நடந்த இடம் சரித்திரத்தில் இருக்கு. அந்த கோட்டை அகழ்வு எல்லாம் கோட்டையெல்லாம் இடிஞ்சு மண்மேடிட்டு இருக்கிறது. அதை அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும் என்று திருவதிகை நாடு தொல்லியல் தமிழ் வளர்ச்சி கழகம் முதல்வர் அவர்களை கேட்டிருக்கிறது. அந்த கோட்டையில வாழ்ந்த அரசன் ஒரு திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற ஒரு இளவரசியை மணம் செய்ய விரும்புகிறான். அந்த இளவரசி ஸ்ரீ ரங்கநாதரை தொழுபவர், உன் ஊரிலே வைணவ கோயிலிலே நான் வரமாட்டேன் என்று சொல்கிறார். அதற்காக திருவதியிலே கிழக்கு பக்கம் மிகப்பெரிய ஒரு ஸ்ரீரங்கநாதரை விட பெரிய அம்மா தாயாரும் படுத்து இருக்கிற ரங்கநாதர் சிலையும் செய்து, இவன் வந்து தென்கரையில் இருக்கிறான், நடுவில் கடில நதி ஓடுது. அந்த கோட்டையிலேருந்து அந்த கடில நதிக்கு கீழே ஒரு சுரங்கப்பாதை வைத்து இந்த வடகரையில் இருக்கின்ற ஒரு கோயிலை ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு வருவதற்கு அவர் தினமும் வந்து பார்ப்பதற்காக செய்த பிறகுதான் அந்த திருமணம் செய்ய ஒத்துக்கொண்டு அந்த அம்மா செய்தார்கள். ஆகவே இந்த அகழ்வாராய்ச்சி நாம் செய்தோம் என்றால் அந்த சுரங்கப்பாதையை நாம் கண்டுபிடிக்கலாம். அந்த தாயாரம்மன் இந்தியாவிலே அவ்வளோ பெரிய தாயாரம்மன் எங்கும் இல்லை என்று நமக்கு சொல்லப்படுகிறது.
பண்ருட்டி, பண் உருட்டி, பண் என்றால் தேர். இன்னைக்கு திருவதிகை நாடு பண்ருட்டியா மாறி போச்சு. பண் என்றால் தேர். தேரை முதன் முதலில் ஸ்டேரிங்லாம் அப்ப கிடையாது, முட்டுக்கட்டை போட்டு உருட்டிய ஊர் பண் உருட்டி. இன்றைக்கும் தெய்வ வாகனங்கள் செய்கிறார்கள். பெரும் பெரும் மரச்சிலைகளை செய்து அமெரிக்கா, லண்டன் போன்ற இடங்களில் இருக்கிற இந்து கோயிலுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வீணை, மிருதங்கம் போன்ற இசைக்கருவிகளுக்கான பலா பண்ருட்டியிலே விளைகிறது. அந்த கருவி சுழி சுத்தமாக அந்த இசை ஏழு சுரங்கள் சரியாக வரக்கூடிய அளவில் இருப்பதால் அரசர் காலத்திலிருந்து அங்கே அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. பண் என்றால் பாடல், பாடலை உருட்டி பாடக்கூடிய புலவர்கள் நிறைந்த ஊராக இருந்திருக்கிறது. அப்பர் சுந்தரர் போன்றவர்களும் மணவாசகம் கடந்தார், கபிலர், ஔவையார் இவங்க எல்லாம் திருமுனைப்பாடி நாடை சேர்ந்தவங்க. அந்த பண் என்ற பாடலை உருட்டி பாடக்கூடிய சக்தியுடையவர்களாக புலவர்களாக பெருமையாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இன்றும் பலர் எல்லோரும் வாழ்ந்திருக்கிறார்கள். சினிமாவில பாடுகிறார்கள், நடிக்கிறார்கள். நானும் ஒரு சினிமாவில நடித்தேன், பாடல்களை ஏற்றி பாடிக்கொண்டிருக்கின்றேன். அப்படி பண்ணை உருட்டி பாடக்கூடிய திறமிக்கவர்கள் வாழ்ந்த ஊர் என்பதால அந்த திருவதிகை நாடு பண் உருட்டி என்று மாறுவதாக ஒரு கருத்து இருக்கிறது. அடுத்து மல வளமையான ஊர். இன்றைக்கு இருக்கிற ஆராய்ச்சி, விவசாய ஆராய்ச்சியிலே நெய்தல் மேட்டு நிலம் வேண்டுமா இருக்கு, நஞ்சை நிலம் வேண்டுமா, புஞ்சை நிலம் வேண்டுமா இருக்கு. அதனால மூன்று விதமான ஆராய்ச்சி கூடங்களை ஆங்கிலேயர் காலத்திலிருந்து இங்கே நியமித்து அதை செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வளமையான திருமுனைப்பாடி என்ற திருமகள் அதிகமாக விளைச்சல் அதிகமாக வாழ்ந்த மக்கள் சுபிட்சமாக வாழ்ந்த ஊர் என்பதனால பொன் நிறைய வாங்கி வச்சாங்களாம். நகையெல்லாம் போட்டுக்கிட்டு பார்த்துட்டு அதுக்கு மேல எதுவுமே செய்ய முடியாத போது பொன்னை உருட்டி உருட்டி பூமிக்கு அடியிலே சேமித்து வைத்த மிக செல்வ செழிப்பான நாடாக அது இருந்திருக்கிறது என்று பொன் உருட்டி என்று இன்று சொல்கிறார்கள். இங்கிருந்து இப்பொழுது முந்திரி, முந்திரி நம்ம வீட்டு நம்ம நாட்டு பயிர் கிடையாது, அது பிரேசிலிருந்து வந்தது, போர்த்துகீசியர்களால் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு உலக அளவில் அங்கே நம்ம வர்த்தகம் செய்கிறோம் முந்திரியில. பலாவில் அதே மாதிரி உலக அளவில் செய்கிறோம். பாடல் இயற்றி சொல்வதில் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், சினிமாவில் நடிக்கிறோம், யூடியூப் நடத்துகிறோம். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்ட செயற்கை நுண்ணறிவு மூலமாக பல்வேறு பழமையான தேவார கருத்துக்களும் திருவாசகத்தையும் நான் பாடலாக இயற்றி தினமும் ஒன்று வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த சிறப்பானது ஒரு நிகழ்ச்சியிலே திருவதிகை நாடு தொல்லியல் கழகத்தின் தலைவராக இருக்கும் என்னை இங்கே பேச வைத்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் இந்த நிகழ்ச்சியை அனுமதி அளித்த முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நூலக குழுவினருக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய தமிழ்ச்செல்வர் நண்பர் ஜானகிராஜா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்து தமிழ் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு அவையின் சார்பாக, சபையின் சார்பாக நம்முடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை கைத்தட்டல் மூலமாக தெரிவித்துக் கொள்வோம். தமிழில் இத்தனை வகையா அப்படின்னு அவர் பேசும்போது தான் தெரிஞ்சது. அத்தனை வகை தமிழை சொன்னார். சிரம் தாழ்ந்த சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்து அடுத்ததாக இந்த உள்ளூர் படைப்பாளிகளின் சொற்பொழிவிலே இன்று புதிய மாற்றாக மாற்றி யோசின்னு சொல்லுவாங்கல்ல அப்படின்னு இன்னைக்கு ஒரு புதிய நிகழ்வாக கடலூர் மண்ணினுடைய பெருமைக்குரிய.
கோலரங்கம், பாட்டரங்கம், பேச்சரங்கம், அறிஞர்கள் உரைகளை கேளுங்கள். நாட்டுப்புற கலைகளை காணுங்கள், நல்ல கருத்துக்களை பதியுங்கள். வாருங்கள் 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 வாருங்கள், கடலூர் நகருக்கு வாருங்கள். காணுங்கள் காணுங்கள் காணுங்கள், புத்தக திருவிழாவை காணுங்கள். மஞ்சக்குப்பு மைதான வளாகத்தில் மாபெரும் அரங்கத்து நிழலிலே பல வகை நூல்களை காணுங்கள். பரந்த அறிவினை தேடுங்கள், நல்ல நூல்களை வாங்குங்கள், நாளும் வாழ்வினை வெல்லுங்கள். உலகை அறிந்திட படியுங்கள், உன்னத வாழ்வினை பெறுங்கள். வெற்றிகள் குவிந்திட படியுங்கள், பலகலை விஞ்ஞானம் அறியுங்கள், நாளை உலகினை ஆளுங்கள். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், மாணவ மாணவிகளே வாருங்கள், புத்தக திருவிழாவிற்கு வாருங்கள். கோலரங்கம், பாட்டரங்கம், பேச்சரங்கம், அறிஞர்கள் உரைகளை கேளுங்கள். நாட்டுப்புற கலைகளை காணுங்கள், நல்ல கருத்துக்களை பதியுங்கள். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், புத்தக திருவிழாவிற்கு வாருங்கள். கடலூர் நகருக்கு வாருங்கள், புத்தக திருவிழாவிற்கு வாருங்கள்.